அனைவருக்கும் வணக்கம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் அருளால் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கொள்ளு கத்திரிக்காய் தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். தேவையான பொருட்கள் எல்லாம் நான் பிளேட்டில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக என்னென்னு பார்க்கலாம். 20 வரமிளகாய், 5 தக்காளி, கருவேப்பிலை தழை, புளி கரைசல், பெருங்காயத்தூள், உப்புத்தூள், வடகம் மற்றும் தாளிக்க எண்ணெய், மல்லித்தூள், 30 பற்கள் சின்ன வெங்காய பற்கள், இஞ்சி பூண்டு விழுது 1.5 டேபிள் ஸ்பூன், லவங்கம் சோம்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, தேங்காய் துருவல் 20 பூண்டு பற்கள், மிளகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, சீரகம் 1 டேபிள் ஸ்பூன். கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பை பற்ற வச்சு வாணல் வச்சு தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதன் கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காய பற்கள் 30 வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. 4 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது வதக்கி கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். இப்போது மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதை கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, பட்டை லவங்க சோம்பு பவுட்ரு எல்லாம் வச்சுருந்தோம்ல, அது எல்லாமே அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, அதையும் அது கூட சேர்த்து மிக்சியில் போட்டு அதை அரைச்சிக்கலாம். அதன் கூட கொள்ளு நான் ஒரு டம்ளர் வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் அது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நம்ம மிக்சியில் வச்சு ஓட்டிக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக இருக்கணும். அடுப்பை பற்ற வச்சு கொள்ளு வேக வச்ச தண்ணி நான் மண்பாண்டத்தில் வச்சுருக்கேன். அந்த மண்பாண்டத்தை அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. இதன் கூடவே நான் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் அதன் கூட சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு, கல் உப்பு தேவையான அளவு அது கூட போட்டுருங்க. நான் கொள்ளு வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளியை வந்து நல்லா அதில் பிழிஞ்சு விட்டுங்க. நான் 5 தக்காளி எடுத்திருக்கேன். 5 தக்காளியும் ஒன்று பாதியாக அதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதன் கூட நான் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா விழுந்து, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, தேங்காய் அதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன் இல்லையா, அந்த விழுதையும் அதன் கூட போட்டுக்குங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். புளி கரைசல் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கும் போதே மறுபடியும் மிக்சி ஜார் எடுத்து சீரகம், மிளகு இதெல்லாம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் அது கூட சேர்த்தி, பூண்டு பற்கள் ஒரு 20 பற்கள் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் அதோடு சேர்த்தி ஒரு ஒன்று திருக்கியாக போட்டு இந்த ஃபார்மேட்டுக்கு அரைச்சி வச்சுக்கணும். குழம்பு அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு இல்லையா, அதன் கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து வச்சுருக்கலாம். மிக்சியில் அரைச்சி வச்ச மிளகு, சீரக, பூண்டை இது கூட இந்த பொடி ஃபார்மேட்டுக்கு இருக்கிறத இதை இந்த குழம்பு கூட சேர்த்துக்கலாம். கூடவே மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதன் கூட சேர்த்து இந்த குழம்ப ஒரு 10 to 15 minutes நல்லா கொதிக்க விடுங்க.
அடுப்பு பற்ற வச்சு வாணல் வச்சுக்கோங்க. தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே விடுங்க. வடகத்தை போட்டு பொரிய விடலாம். கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி அதோட தணல் அடங்கின பிறகு நம்ம கொதிச்சிட்ருக்க குழம்புல இதை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு 15 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. வெயிட் லாஸில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த குழம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கொள்ளு உடல் எடையை குறைக்க ரொம்ப உதவும். இது ஸ்டோரபிள் குழம்பு தான். 3 டேஸ் வச்சு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூட வேணுன்ற டைமுக்கு எடுத்து சூடு பண்ணி சாப்பிடுங்க. இவ்வளோதாங்க நம்ம கொள்ளு குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூடான சாதத்தோடு இந்த கொள்ளு குழம்பு போட்டு சாப்பிடுங்க. பாய் உறவுகளே.